Sun Pictures தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய படம் Coolie. Music Anirudh Ravichander, D O P Girish Gangadhar, edited by Philomin Raj, stunt Anbariv. இதில் நடிச்சிருக்கிறது Rajinikanth sir, Sathyaraj sir, Aamir Khan sir, Nagarjuna sir, Shruti Haasan, கா காளி வெங்கட், அதுக்கப்புறம் கண்ணா ரவி, ரச்சிதா. ஒரு லிஸ்ட்டு பயங்கரமாக பெரிய ஒரு லிஸ்ட்டு. முக்கியமான கேரக்டர்ஸ் வந்து ரஜினி அவர்கள், அப்புறம் சத்யராஜ் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், அதுக்கப்புறம் Soubin ஷபீர், இந்த மாதிரி முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஒரு சிலர் அங்கங்கே வந்து போகிறாங்க. ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேமியோ அமீர் கான் அவர்கள் அண்ட் பூஜா ஹெக்டே அவங்க வந்து இந்த மோனிகா சாங்கில் வராங்க. Fifty years of super star Rajinikanth கிட்டத்தட்ட வந்து அபூர்வ ராகங்கள் ஆரம்பித்து இப்போது கூலி ஜெயிலர் டூ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறது it's not an easy thing. ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தா வந்து ஐம்பது படங்களுக்கு மேலே வந்து பிளாக் பஸ்டர்ஸ் இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ். அதை வந்து சும்மா ஒரு ரேண்டமாக நம்ம எடுத்து பார்த்தா ஈஸியாக வந்து three point five ticks and above வாங்கக்கூடிய படம் நிறைய இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஒன்றுன்னு வச்சா கூட ஒரு ஐம்பது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்ததுக்கு ஐம்பது ப்ளஸ் வந்து பிளாக் பஸ்டர்ஸ் இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆக்டர். இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அபூர்வ ராகங்களில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவருக்குன்ற அந்த ஒரு ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்தே வந்து இது வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஜேர்னியாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ ரீவைண்ட் பண்ணி பார்த்தா நிறைய படங்கள் வந்து அப்படி இருக்குது. ஸோ அங்கே ஆரம்பித்து இப்போ கூலி வரைக்கும் எப்படி இந்த ஜேர்னி இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இப்போது கூலி எப்படி இருக்குது? கூலி வந்து சிம்பிள், it's வந்து ஒரு யூஸ்வலான நம்ம பார்த்து நம்ம பழகின ஒரு ஒரு கதைக்களம் தான். ஒரு நண்பன் நண்பனை வந்து சாவடிச்சிடுறாங்க, அதுக்கு வந்து ஒரு ரிவெஞ்ச். இதுதான் வந்து நீங்கள் பேஸாக சொல்லணும்னா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கூலியோட பழைய கணக்கு அப்படின்ற மாதிரி முன்னாடி கூலி ஃப்ளாஷ்பேக்கில் அந்த கேரக்டர் வந்து தேவராஜுங்கிற கேரக்டர் வந்து என்ன இருந்தது, அவங்களுக்கும் நாகார்ஜுனா ஃபேமிலிக்கும் என்ன கனெக்டு, அது வந்து ஒரு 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 பேட்டர்னில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து என்ன இருந்தால வர மாதிரி இதில் ஒரு ஆர்கன் ட்ரேடும் வந்து வச்சுருக்காங்க ஹிடனாக. ஓ மேலோட்டமாக பார்த்தா இந்த smuggling, gold smuggling, watch smuggling அந்த மாதிரி. பட் அதை தாண்டி வேறு வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி ஆர்கன் ட்ரேட் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சத்யராஜ் அவர்களுடைய ரோல் என்ன? அவர் தான் வந்து ரஜினி சாருடைய ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்றத வந்து ஃப்ளாஷ்பேக்கில் அங்கங்கே ஒரு கிளிம்ஸில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயினாக படம் வந்து சத்யராஜ் அவர்கள் வந்து கொண்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு எலக்ட்ரிக் கிரிமேட்ட கிரிமேஷன் சேர் மாதிரி ஒன்று பண்ணுறாரு. அதை வந்து எப்படி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதா, அதை வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, நாகார்ஜுனாவோட அந்த கேங் வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதை வந்து என்ன ஆக போகுது, சத்யராஜ் சார் ஏன் கொல்லணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதை வச்சு தான் வந்து கூலி பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம், ஈஸியாக சொல்லக்கூடியது வந்து ரஜினி அவர்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அதை பயங்கரமாக எலிவேட் பண்ணக்கூடிய அனிருத் அவர்களுடைய மியூசிக் அண்ட் விஷுவல்ஸ். விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஒரு டோனில் ப படம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா அவர்களும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரஜினி சார் வந்து அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. சீன்ஸ் இன்னமும் கொஞ்சம் அதுக்கு வந்து ஒத்துழைச்சிருக்கலாம். இது மே மேலோட்டமாக நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். Soubin ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தார். வழக்கமாக இந்த மாதிரி ஒரு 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 ட்விஸ்ட் பண்ணுறது இல்லைனா வந்து ஒரு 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 வில்லனிசம் காமிக்கிற கேரக்டர்ஸ்லாம் வந்து சத்யராஜ் ரொம்ப நிறைய பண்ணியிருக்காரு. இவன் இப்படி நினச்சா இவன் இப்படி இருக்கானே அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த கேரக்டரைசேஷன் Soubin அவர்கள் ரொம்ப நல்லா மேட்ச் ஆயிருக்கு, ரொம்ப நல்லா பண்ணவும் செஞ்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியான டயலாக்ஸ் வந்து இவன் நல்லா ஆழமான குழியில் தோண்டி பார்த்தீங்கன்னா ஏந்து மேலே வந்துடுவான்னு மஞ்சமல் பாய்ஸ் ரிலேட் பண்ணுற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களும் அங்கங்கே வந்து போகுது. இதெல்லாம் நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த படம் எங்கே டிக் வாங்குது எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிரசன்ஸ், ரஜினி சார் அவர்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும், நாகார்ஜுனா அவர்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி Soubin அண்ட் அங்கங்கே வரக்கூடிய மிச்ச கேரக்டர்ஸ் எல்லாமே, அண்ட் லாஸ்ட்டில் அமீர் கான் அவர்கள் அந்த இந்த அந்த விஷுவலாக வந்து ஓகே வாவ் அப்படின்றத வந்து இந்த இடங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது கண்டிப்பாக அந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்குற இடமாவும் இருக்குது. மியூசிக் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். மோனிகா சாங் ஒரு பக்கம் அது வந்து எவ்வளோ ஒரு கிரேஸ் கிரியேட் பண்ணிச்சு. அந்த அப்புறம் வந்து அந்த டான்ஸ், அந்த டிஆர் அவர்கள் வர அந்த விஷுவல்ஸ், அதை வந்து படத்தில் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த சாங்ஸு அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இதெல்லாமே ஒரு பெரிய டிக் வாங்குற இடமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த இடம் இந்த டிக் வாங்கும். அண்ட் விஷுவல்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸும் டிக் வாங்குற இடமா தான் இருக்குது. அண்ட் ஸ்டண்ட் ஸ்டண்ட் வந்து ஒரு செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ் வந்து செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ் அப்படிங்கும்போது வந்து அவரை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பிலீவபுளாக, ரொம்ப அழகாக, ரொம்ப அதாவது இது இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணுறாரே அப்படின்றத ஒரு கேள்வி இல்லாமல் அதை அதை தாண்டி போகிற மாதிரி நேச்சுரலாக நார்மலாக ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவரோட ஒர்க்கும் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக வந்து இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து இது என்னதான் ஒரு யூஸ்வல் ஸ்டோரியாக இருந்தாலும் வந்து நமக்கு வந்து போர் அடிக்காமல் சலிக்காமல் உட்கார வச்சு பார்க்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா ரன் டைம் நிறைய கம்மி பண்ணியிருக்கலாம். அண்டு ஒரு சில இடங்கள்ல அந்த சிகரெட் அந்த பீடியை வந்து ஒரு மாதிரி க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி அமீர் கான் அவர்கள் வாங்குற அந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், ட்ரிங்க்குக்கு வந்து ஒரு பவர் ஹவுஸ்ன்ற ஒரு பேர் வச்சு அதை வந்து க்ளோரிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மூணு விஷயங்களுக்காக மட்டும்தான் ஏ சர்டிஃபிகேட்டே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தோணுது. இது இல்லைனா ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் வேலை இல்லை. இந்த படத்தில் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு பெருசாக ஒரு இதுவும் இல்லை. மெயினாக வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் வந்து ஒன்று மைண்டில் வச்சுக்கலாம், ஒன்று மைண்டில் இல்லாமல் இருக்கணும். இந்த படம் பார்க்கும்போது இது ஜெயிலர் கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து இது வந்து எப்படி இருக்க போதா அப்படி இருக்க போதான்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதெல்லாம் மைண்ட்லேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த படத்தை வந்து தாராளமாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.